டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய எக்ஸாமுக்கு பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருந்தே வந்து அட்வான்ஸாக கிளாஸஸ், டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம ரெகுலராக வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் டெஸ்ட் பேஜ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டெலிகிராமில் குவீஸ் ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு வந்து ஆன்லைன் டெஸ்ட் மாதிரி அப்டேட் ஆகும். அது வந்து ரிட்டர்ன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மெட்டீரியல் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பிடிஎஃப் ஃபார்மெட்டில் சாஃப்ட் காப்பியாக வந்து மெட்டீரியல் அப்டேட் ஆகும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆன்லைன் மோடு தான், ஆன்லைனில் தான் வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நிறையா பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வீடியோ மட்டும் தான் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம், எதுவுமே வந்து நம்ம நடத்தலை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோடு வந்து புரிஞ்சிட்டு இருக்கீங்க. ஸோ அது எதுவுமே கிடையாது. அந்தந்த மேஜருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த குரூப்பில் வந்து தனியாக டெஸ்ட் பேஜ் போயிட்டுருக்கு. மெட்டீரியலுமே நம்ம வந்து இஷ்யூ பண்ண போகிறோம். எல்லாமே வந்து நடந்துகிட்டு தான் இருக்குது. சும்மா எதுவுமே தெரியாமல் யூடியூப்பில் வந்து கமெண்ட் போடக்கூடாது, ஓகேவா? இது வந்து இல்லை எல்லாருமே கிடையாது, ஒரு சிலர் மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது ஏன்னு தெரியல, இந்த மாதிரி எதுவுமே நடத்தலை அப்படிங்கிற மாதிரி வந்து யூடியூப்பில் வந்து கமெண்ட் போடுறீங்க. ஸோ அதை வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஏன்னா எதுவுமே தெரியாமல் ஒரு கமெண்ட் வந்து போடக்கூடாது. அதனால தான் இந்த வீடியோ. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய அகாடமியில் வந்து எந்தெந்த மேஜருக்கு வந்து தமிழ் மீடியம் மேஜர் மேஜருக்கு தமிழ் மீடியம் சப்ஜெக்ட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளாஸஸ் டெஸ்ட் பேஜ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா Tamil, mathematics, physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics, அதே மாதிரி ஃபிசிக்கல் டைரக்டர் கிரேட் ஒன், இந்த பத்து சப்ஜெக்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா material plus test page Tamil மீடியத்தில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து WhatsApp number, Telegram number, enquiry number எல்லாமே கொடுத்துருப்பேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். அதே மாதிரி ஒரு எக்ஸாம் வருது அப்படின்னா அந்த எக்ஸாமுக்கு வந்து Tamil medium syllabus, English medium syllabus ரெண்டுமே வந்து பாடத்திட்டம் வந்து பார்த்திங்கன்னா மிக மிக முக்கியமானது. அப்போது அந்த பாடத்திட்டத்தை நம்ம எப்படி படிக்கணுமோ அப்படி படித்தா மட்டும்தான் நம்மளால் ஈஸியாக வந்து அதிகமாக ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ அதையுமே வந்து நம்ம பார்த்துடலாம். இப்போ தமிழ் மீடியம் அப்படின்னா எல்லா மேஜருக்குமே வந்து தமிழ் மீடியம் சிலபஸ் வந்து நம்ம அகாடமி வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், அதை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் சிலபஸ் கேட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து சென்ட் பண்ணுவாங்க. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி படிச்சுக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்ஸு. நிறையா பேர் வந்து என்ன தான் டிகிரி லெவல் படித்தாலுமே வந்து ஸ்கூல் புக் நாலேஜ் வந்து சுத்தமாகவே கிடையாது, அறவே கிடையாது. ஏன்னா நம்ம ஸ்கூல் புக் டெஸ்ட் வந்து கான்டாக்ட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே ஸ்கூலில் ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது மார்க்குக்கு மிகவும் கம்மியாக twenty five mark, thirty five mark தான் வந்து எடுக்காங்க. யாருமே வந்து ஐம்பதுக்கு ஐம்பது ஐம்பதோ ஐம்பதுக்கு நாற்பதோ வந்து எடுக்கிறதே கிடையாது. ரொம்ப ஒஸ்ட்டு தான். அப்படி இருக்கும்போது வந்து ஸ்கூல் புக்கு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ்.
நீங்கள் என்ன தான் ஒரு எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணாலுமே வந்து அடிப்படை தகவல் தெரியலை அப்படின்னா உங்களால் எந்த ஒரு எக்ஸாமே வந்து பாஸ் பண்ண முடியாது. அதனால அடிப்படை தகவல் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்ட்ராட்டஜி எல்லாமே வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ தான் வந்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி இப்போ ஸ்கூல் புக்கு முடிஞ்சிச்சு அப்படின்னா அடுத்து நம்ம படிக்க வேண்டியது ஸ்கூல் புக்கில் வந்து டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும். ஏன்னா ஸ்கூல் புக் டெஸ்ட் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஒவ்வொரு தேர்வுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது. அந்த ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஸ்டின் எடுக்கும். அதே மாதிரி டெஸ்ட்டுமே போட்டு பார்க்குற மாதிரி இருக்கும். அதை வந்து நீங்கள் போட்டு பார்த்தீங்க, டெஸ்ட்டை வந்து போட்டு பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெட்டர் ஃபீல் இருக்கும். அதன் அடிப்படையில் அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு சிலபஸ், ரெண்டாவது ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ், மூணாவது school book school book test, அஞ்சாவதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிவிஷன். ரிவிஷன் வந்து பார்த்திங்கன்னா மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். எந்த ஒரு எக்ஸாமுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரிவிஷன் இல்லாமல் எதுவுமே வந்து பண்ண முடியாது. ஸோ டெஸ்ட்டு போட்டுப்போம், டெஸ்ட்டு போட்டு பார்த்து மா போட்டு பா போட்டு பார்த்தா மட்டும் பத்தாது, அதுக்கு ரிவிஷனுமே வந்து தெரியணும். அந்த ரிவிஷன் தான் வந்து நமக்கு அடிப்படையான தகவலை வந்து உந்துதல் சக்தியோடு அது நமக்கு வந்து கொடுக்கும். அதனால் அதையுமே வந்து நம்ம நல்லா ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சார் ஸ்கூல் புக்கு மட்டும் படித்தா போதுமா, டிகிரி லெவல் வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா டிகிரி லெவல் வந்து must importance. U G, P G, reference books இது எல்லாத்தையுமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து நம்மளுடைய புக்ஸை வந்து நல்லா யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ அதையுமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ ஸ்கூல் புக்கை பொறுத்த மட்டும் வந்து நம்ம என்ன மேஜரோ அந்த மேஜரில் இருக்கக்கூடிய லெசன்ஸ் எல்லாமே வந்து நம்ம நல்லா இன்டெப்த்தாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஜியாகிரபி இருக்குது அப்படின்னா புவியியல் பாடத்தில் வந்து ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்குமே வந்து ஜியாகிரபி லெசன்ஸ் எல்லாத்தையுமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் ஜியாகிரபி புக்கே வந்து தனியாக இருக்குது, லெசனே வந்து தனியாக இருக்குது. அந்த லெசனை வந்து நம்ம வந்து நல்லா ஓவர் கம் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஜியாகிரபி வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா அந்தந்த சப்ஜெக்ட்டுக்கு அந்தந்த லெசன்ஸ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ சுவாலஜி இருக்குது அப்படின்னா six to twelfth six to tenth வரைக்கும் சுவாலஜி லெசன்ஸ் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் வந்து சுவாலஜி சப்ஜெக்ட் வந்து தனியாக இருக்குது, அதையுமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம நல்லா ஃபாலோ பண்ணி படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக் டெஸ்ட்டும் கான்டாக்ட் பண்ணுவோம். அதே மாதிரி யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் புக்ஸு இது இதோட பிடிஎஃப் ஃபார்மேட் கொடுத்து இதில் இருந்துமே வந்து பார்த்திங்கன்னா டிகிரி லெவலில் வந்து டெஸ்ட் நடக்கும். இதையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி வந்து டெலிகிராமில் ஒவ்வொரு மேஜருக்குமே வந்து பார்த்திங்கன்னா தனித்தனி குரூப் வந்துருக்கு. அந்த குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும்.
அந்த குரூப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஜர் தனியாக இருக்கும், தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு தனியாக இருக்கும், சைக்காலஜி வந்து தனியாக இருக்கும். மூணுமே வந்து தனித்தனியாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களோட நாலேஜை வந்து இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், ஈஸியாக வந்து பிக்கப் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எக்ஸாம் ப்ரிப்ரேஷன் பண்ணும்போது ஏகப்பட்ட ஸ்ட்ரகிள் எல்லாமே வரும். அந்த ஸ்ட்ரகிள்லாம் வந்து தாண்டி தான் வந்து நம்ம படிச்சுட்ருப்போம். ஸோ அதில் டிமோட்டிவேட் ஆகாமல் மோட்டிவேட்டோட நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நம்முடைய அகாடமி யூடியூப் சேனல், அதே மாதிரி டெலிகிராம் குயிஸ், அதே மாதிரி Test Batch எல்லாத்தையுமே வந்து நீங்கள் யூஸ் பண்ணி படிச்சுக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா Tamil eligibility test. Tamil eligibility டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் வந்து நமக்கு ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரைக்குமே வந்து ஸ்கூல் புக்கை வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும், தமிழ் புக்கு வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ புக்கையுமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டு புக்கையுமே நல்லா படிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக நம்மளால் ஓவர் கம் பண்ணி அதிகமான ஸ்கோர் எடுத்து தமிழ் தகுதி தேர்வில் வந்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். இதையுமே வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஒவ்வொரு மேஜருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனித்தனியாக டெலிகிராம் குரூப் வந்து அவைலபிளாக இருக்குது. அந்த குரூப்பில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்ஃபர்மேஷன் டேட்டா எல்லாமே வந்து அப்டேட் ஆகும். அதை தான் வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை P G T R B preparation பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.